சேலத்தில் அதிமுக வேட்பாளர் விக்னேஷ் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை இப்போது பார்க்கலாம். சேலத்தில் அதிமுக வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய விக்னேஷ் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். தேர்தல் நடத்தும் அலுவலர் பிருந்தா தேவியிடம் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்த அந்த காட்சியை பார்க்கிறோம். ராமநாதபுரத்தில் IUML வேட்பாளர் நவாஸ்கனி தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். தேர்தல் அலுவலர் விஷ்ணு சந்திரனிடம் தன்னுடைய வேட்புமனுவை அவர் தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் பார்க்கிறோம். இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சியினுடைய வேட்பாளர் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். தேர்தல் அலுவலர் விஷ்ணு சந்திரனிடம் தன்னுடைய வேட்புமனுவை நவாஸ்கனி தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். ராமநாதபுரத்தில் IUML வேட்பாளர் நவாஸ்கனி மீண்டும் களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தன்னுடைய வேட்புமனுவை தேர்தல் அதிகாரியிடம் அவர் தாக்கல் செய்தார். முன்பாக உறுதிமொழி எடுத்து அவர் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்த அந்த காட்சியை தான் பார்க்கிறோம். திருச்சி மதிமுக வேட்பாளர் துரை வைகோ தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் தன்னுடைய வேட்புமனுவை அவர் தாக்கல் செய்திருக்கிறார். திருச்சி தொகுதிக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுகவிற்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் துரை வைகோ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில் தன்னுடைய வேட்புமனுவை அவர் தாக்கல் செய்திருக்கிறார். தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் தன்னுடைய வேட்புமனுவை அவர் தாக்கல் செய்த அந்த காட்சியைத்தான் தற்போது திரையில் பார்க்கிறோம். திருச்சி தொகுதி வேட்பாளராக திமுக கூட்டணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிமுக வேட்பாளர் துரை வைகோ தன்னுடைய வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்திருக்கிறார்.
பல்வேறு கட்சிகளினுடைய வேட்பாளர்களும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டவர்கள் இன்று தங்களுடைய வேட்புமனுக்களை தாக்கல் செய்து வரக்கூடிய நிலையில் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் திருச்சியில் திமுக கூட்டணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிமுக வேட்பாளர் துரை வைகோ தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். திருச்சி திமுக வேட்பாளராக
முன்பு தொடங்கினேன். இன்று தமிழக முதலமைச்சர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாசியுடன் எங்கள் இயக்கத் தலைவர் மாமனிதர் வைகோவின் நல்லாசியுடன் கூட்டணி இயக்கங்கள் அனைவரின் வாழ்த்துக்களுடன் என் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக இன்று என் வேட்புமனுவை தாக்கல் செய்தேன். என்னால் முடிந்தவரை திருச்சி தொகுதிக்கு, திருச்சி தொகுதி மக்களுக்கு நான் மக்கள் பணி ஆற்றுவேன் என்று நான் கூறிக்கொள்கிறேன். இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் நேரு மற்றும் அன்பு சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி இவர்களுடன் மற்ற கூட்டணி இயக்க நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரின் வாழ்த்துக்களுடன் ஒத்துழைப்புடன் நான் என் தேர்தல் பரப்புரையை நான் தொடங்க இருக்கின்றேன்.
சார், நேற்றுக்கு உணர்ச்சி பூர்வமாக பேசுனீங்க, அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கீங்களா?
எனக்கு தெரியுது ஒன்றே ஒன்று தாங்க, வெற்றி வெற்றி வெற்றி. அந்த இலக்கை நோக்கிய பயணம், மக்கள் ஆதரவை நான் பெற வேண்டும், அதன் பின் மக்களின் நம்பிக்கைக்கேற்ப நான் செயல்பட வேண்டும். இது தவிர வேற எதுவும் எனக்கு இப்போ தற்சயமாக மனசில் எதுவும் கிடையாதுங்க.
இப்போ நேற்று நடந்த சம்பவம் வந்து திமுக மதிமுக தொண்டர்களிடையே ஒரு சின்ன ஒரு கசப்பை ஏற்படுத்துறது நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை, அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், நான் பேசிக்கிறேன் நான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து உணர்வுகள் உணர்ச்சிகள், அதெல்லாம் எல்லாம் மனிதர்களாக எல்லாம் இருக்கதான் செய்யும். அதே நேரத்தில் நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு பார்க்குறீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளங்களை இங்கே பார்க்குறீங்க, பக்கத்தில் இருக்க எல்லாமே பார்க்குறீங்க. எல்லாம் நேரம்னா இன்னைக்கு காலையில் என் கூட நான் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன், அவருடைய வாழ்த்துக்களை வாங்கினேன், என் கூட வந்தார், கடைசி வரைக்கும் இருந்தது கேட்டு வரைக்கும் வந்து என்னை வழி அனுப்பிச்சிட்டு வந்தார். அவரின் மகனை போல என்னை பாவித்து நீ வெற்றி பெற்று நன்றாக வர வேண்டும் என்று என்னை வாழ்த்தினார். அதனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து தேர்தல் பரப்புரை ஆரம்பிச்சு நீங்கள் எங்களுடைய கவனம் ஃபுல்லாக அதில் தான் நாங்கள் போவோம். உங்களுக்கு சின்னம் தொடர்பாக எங்கள் நாங்கள் யார்கிட்டயும் பம்பரம் சின்னத்தை வழக்கு இனி அவங்க தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு கொடுக்கல. எங்களுக்கு இருந்த போதிலும் எங்களோட ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பம்பரம் சின்னத்தை நாங்கள் கொடுத்துருக்குறோம். நாங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.